என்னங்க கேட்டு பூட்டி இருக்கு, புதுசா கூர்க்காலாம் உட்கார்ந்து இருக்கான்.
அபார்ட்மெண்ட்ல பத்து மணிக்கு மேல வெளியாளுங்க வரக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்ட்டா சொல்லிருக்கு ஓனர்.
டேய் தேவா, என்னடா நினைச்சிட்டு இருக்க?
மாமா, நான் டியூஷன் வரது உன்னை லவ் பண்ணதா, என்ன லவ் பண்ண தேவான்னு சொன்னாமா. ஆனா நான் ஸ்வேதா லவ் பண்ணலாமா?
ஒல்லிங்க மாதிரி தான் இந்த டூசன் யாருன்னு சொல்லிடு.
டியூஷனு.
ஹலோ ஹலோ, நாங்க வெளிய தான்டா இருக்கோம், வந்து கதவை திறடா.
அந்த மദ്രാஸ்காரன் ஃபேமிலியா நிம்பல் இன்னைக்கு உங்களை நடுத்தெருவில் நிறுத்துதுடா.
டாடி மம்மி, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
ஆ நல்லா இருக்குதுடா தேவா. ஆ பெத்தவங்க வந்தா எப்போ வந்தீங்கன்னு கேட்பாங்க, எதுக்கு வந்தேன்னு கேட்கறல்ல. I am proud of you my son.
யோ, கண்ட நேரத்துல கண்டதை பேசிக்கிட்டு. தேவா, அவனை கதவை திறக்க சொல்லு. இந்த கூர்க்கா கதவை திறக்க மாட்டேங்கிறான்.
திறக்க மாட்டானா? டேய் கூர்க்கா, கேட் ஓபன் பண்ணு.
கேட்லாம் ஓபன் பண்ண முடியாது சார். பத்து மணிக்கு மேல அபார்ட்மெண்ட்ல அன்வான்டா யாரும் விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்.
யார் சொல்லியிருக்கா?
நிம்பிள் இந்த ஃபிளாட்ல வாடகைக்கு தானே சாப் இருக்கு. ஃபிளாட் வாங்கிட்டு ஓனர் ஆயிட்டு வந்து கேளு, நம்மள அப்ப சொல்லுது.
ம்
அரே குர்காஜி, இது வேற யாரும் இல்ல, நம்ம மாமாஜியும் அத்தைஜியும் தான். கதவை திறந்து விடு ப்ளீஸ்.
ஏய், அவங்கிட்ட ஏன் நீ கெஞ்சிக்கிட்டு இருக்க?
அப்படி இல்ல அத்தைஜி, உள்ள வரணும்ல.
ஆமால,
அப்ப கெஞ்சிதான் ஆகணும். குர்கா கொஞ்சம் திறந்து விட ப்ளீஸ்.
முடியாது ஜோட்டி.
டேய், நீ என்னடா ஏன் முன்னாடி சோட்டின்னு இருக்க?
அது ஒண்ணு இல்ல தேவா, நாத்து நீர்ல சின்ன பொண்ணுங்களையும் அவன் தங்கச்சிங்களையும் சோட்டின்னு தான் சொல்லுவாங்க. நிக்கிதா அவன் தங்கச்சி மாதிரி இருக்கிறதுனால சோட்டின்னு சொல்லிப்பா, அதானப்பா?
ஆ நை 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 நை.
ஆமா மாமாஜி, ஆமாதான். குர்கா ஆமா தானே?
ஆமா சார், கரெக்டா சொல்லுது.
என்ன நடக்குது?
டேய், முத கேட் ஓபன் பண்ணு.
அதெல்லாம் ஓபன் பண்ண முடியாது சார், ஓனர் நம்மளே திட்டும்.
டேய் தேவா, ஓனருக்கு ஃபோன் பண்றா. பண்றா சீக்கிரம்.
இதோ பண்றேம்மா. ஓனர் சொல்லணும்.
ஆ பண்ணு பண்ணு பண்ணு, நம்மள் வெயிட் பண்றோம்.
Hello owner.
என்னப்பா இந்த நேரத்துல ஃபோன் பண்ணி இம்சை பண்ணிட்டு இருக்க?
ம் ஓனர், நீங்க வச்சிருக்கீங்களே கூர்க்கான்னு ஒருத்தன், அவன் எங்களை நடுராத்திரி இம்சை பண்ணிட்டு இருக்கான். அப்ப நான் உங்களை இம்சை பண்றதை பொறுத்துக்கோங்க.
சரி சரி, என்ன வேணும்?
ம் இந்த கூர்க்கா கேட் ஓபன் பண்ண மாட்டான். எங்க அப்பா அம்மா வெளியே நின்னுட்டு இருக்காங்க.
என்னது ஓபன் பண்ண மாட்டேன்றானா? கூட அவன்கிட்ட போன
கொடுக்குறேன். டேய் பேசுறா.
ஹலோ, சொல்லு சாப்.
ஏப்பா குர்கா, உனக்கு என்னப்பா பிரச்சனை?
சாப், நிம்பிள் சொன்னதான் நம்மள் பண்து. பத்து மணிக்கு மேல அபார்ட்மெண்ட்ல அன்வான்டா யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்லே, நம்ம நம்ம கடமையை தான் பாக்குறோம்.
உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையா? சரி, நானே சொல்றேன், கேட் ஓபன் பண்ணுப்பா.
சாப், நிம்பிள் தான் பேசுதான்னு நம்மளுக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு. கொஞ்சம் வீடியோ கால் பண்றியா? கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்.
ஓ, உனக்கு ஜாப் கன்ஃபார்ம் வேணுமா வேணாமாப்பா?
ம்
அரே குர்கா, ஜாப் வேணும்ல, ஓனர் சொல்றது செய்யு.
ம் இரு. அச்சா சாப், ஓப்பன் பண்ணி தொலைது.
ம் அடச்சி,
ம்
ம்.
மாஸ்டர் படத்துல வர விஜய் விஜய் சேதுபதி நினப்பு. சாபி கிதரே.
ஜோப்ல இருக்கு சோட்டி.
ம்.
ம்
அ.
ஏய் ஏய் ஏய்
ம்
அ.
ஏய் ஏய் கூச்சமா இருக்கு. ஏய் ஏய் சோட்டி, ஏய் என்ன பண்ற?
ஏய்,
ஏய்
ஆ ஆ ஜி, அது ஜி மாமா ஜி ரொம்ப நேரம் வெளியே வெயிட் பண்ணுதுல, அதனால தான் நம்மளே சாபி எடுத்துச்சு.
என்னடி பண்ற? ஆ.
ஆ, நீங்கள் சாக்லேட் நம்மளே போய் திறந்துது. ம்
ஏ சீக்கிரம் தொறையேண்டி.
ம்
ஐயோ, இவ்வளோ தூரம் பைக்ல உட்காந்துட்டு வந்து உடம்பெல்லாம் வலிக்குதே.
அப்பார்ட்மெண்ட்ல எதனா காணா போனா நிம்பல் தான் அதுக்கு பொறுப்பு.
ம்
சத்தம் போடா பருப்பு, வழிவிடு. வந்துட்டான் ராஜஸ்தான்ல இருந்து திருட்டு மூஞ்சி.
குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டல, இனிமே இந்த மாதிரி பண்ணிப்பாரு, உனக்கு இருக்குடா.
என்னும் பண்ணும்.
ம். ஏய், இப்ப இவ சொன்னாதானடி?
ஜி மன பிராந்தி ஜி, வா ஜி போலாம், வா ஜி.
சோட்டி நம்மளுக்காக சமாளிச்சு பேசுது. ம், ஷாருக் கான் மேல பியார் இருக்குது போலயே.
என்னாச்சு இவருக்கு?
மீனாட்சி, மீனாட்சி,
ஆ, அம்மா.
என்ன படுத்துட்டு இருக்க? பைக் ட்ரிப் பாதியில நிக்குது, எழுந்து வா, கிளம்பு.
ஆ, அம்மா. யோ, நீ கூப்பிட்டங்கிறதுக்காக ஒரு நாள் பைக்ல சுத்துனதுக்கு இடுப்பு கிடுப்பெல்லாம் நகண்டு போய் தைலம் தேய்ச்சி படுத்து கிடக்குறேன். மறுபடியும் ட்ரிப்பு கூப்பிடுறியா? ஏதாவது சொல்லிட போறேன், போய.
என்ன மீனாட்சி, கன்னியாகுமரி டு காஷ்மீர் அறுபது வயது தம்பதிகள் ஆன்மீக சுற்றுலா போகும் நேரத்தில் இந்த தம்பதிகள் பைக் ட்ரிப் செல்கிறார்கள் அப்படின்னு ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்னு வைரலா போகணும்னு பார்த்தா என்னாச்சு?
யோ,
பேட்டரி போயிடுச்சா? அவ்வளவுதானா?
யோ டாடி, நான் காலேஜ் படிக்கும்போது இந்த இன்ஸ்டாகிராம்ல வைரல் ஆகலான்னு உன்கிட்ட ஐபோன் வாங்கி தர சொன்னேன். அப்ப வாங்கி தர முடியாதுன்னு சொல்லிட்டு இப்ப நீ மட்டும் வைரல் ஆகலான்னு பாக்குறியா?
ஆ, வைரஸ் காய்ச்சல் வந்த கோழி மாதிரி சுருண்டு படுத்துங்கிறா, அவளை கூட்டு போயிட்டு நான் வைரல் ஆயிட்டாலும்
என்னத்தையா சொல்லி சமாளிக்க வேண்டியது.
ம் அடே ட்ரௌசரே, நிம்மளுக்கு தான் பேபி எங்கேயும் கூட்டிட்டு போக வக்கல, மாமா ஜேட்ட கூட்டிட்டு போட்டு விட.
ம். ஏய், நான் உன்னை எங்கேயுமே கூட்டு போனது கிடையாதா?
கூட்டிட்டு போனதே இல்ல ஜி.
ம். ம்.
மைசன், அசிங்கப்பட்டுட்டிய மைசன்.
சாரி உள்ள என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? வந்துடுறது. போய் மொதல் உங்க பொண்டாட்டி சமாதானப்படுத்தி ரோட் ட்ரிப் கூட்டு போக முடியுதான்னு பாருங்க.
ஆ, அஞ்சு நிமிஷத்துல எப்படி ரெடி பண்ணி கூட்டு வர இப்படி சூடு.
ம். ம். இவள ஏய், நீ கேட்டேன்னு உன்னை மகாபலிபுரம் கூட்டு போயிருக்கேன், டி நகர் கூட்டு போயிருக்கேன், ஏன் எங்க அக்கா வீட்டுக்குலாம் கூட போயிருக்கோம்ல, அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை?
அரே யாரா நிம்பல்?
ஆ? இப்படி நீ ஆயுதத்தால அடிக்க வந்தும் அதை அமைதியா வாங்கி அகிம்சா முறையில் இப்படி செயல்படுறேனே, அதிலே தெரியவானா நான் உன் புருஷன்டி.
அரே பாப்ரே ஜி, பீவிய காஷ்மீர் மணாலின்னு கொனிமூன் கூட்டிட்டு போகணும்டா, அதான் நல்ல பத்திக்கு அழகு.
ஆ? ஆ. ஆ. கோனி மூனா அப்படின்னா?
அதான் ஜி, ஷாதிக்கு அப்புறமா பத்தியும் பீவியும் சேர்ந்து போகுமே கொனிமூன் கொனிமூன்.
ம். ஏய், உன் இங்கிலீஷ்ல தீய வைக்க, அது கொனி மூன் இல்லடி, ஹனிமூன்டி.
ஏதோ ஒரு மூன் ஜி, நம்மள காஷ்மீர் கூட்டிட்டு போ.
ஆ? காஷ்மீர் காஷ்மீர் போக எவ்வளவு செலவாகும் தெரியுமா?
அச்சா டிகே, அப்ப நம்மள்கிட்ட ஒரு சிம்பிள் ஒரு ஐடியா இருக்குது
என்ன உன் பரம்பரை மாதிரி ட்ரெயின்ல வித்தவுட்ல போலான்னு சொல்லுவியே?
ஜி.
சி சொல்றி.
ஜி, நேத்து நம்ம யூடியூப்ல ரோஜா படம் பார்த்துச்சு.
ம்.
அதுல ஹீரோவை டெரரிஸ்ட் கடத்திட்டு போயிரும் ஜி.
ஆஹா.
அதனால கவர்மெண்ட் ஹீரோவை தேட ஹீரோயினே காஷ்மீர் பூரா அனுப்பும்.
ஆமா.
ஹா, அதே மாதிரி நம்மளே நம்மள டெரரிஸ்ட் வச்சு கடத்திருச்சுனா கவர்மெண்ட் நம்மள தேட நம்மள காஷ்மீர் பூரா அனுப்பும்ல.
ம். ம். ம்.
ஆனா இங்க தான் ஜி ஒரு ட்விஸ்ட். படத்துல ஹீரோயின் ஹீரோவை தேடி காஷ்மீர் போகும். ஆனா இந்த ஹீரோயின் இந்த நிம்ல காஷ்மீர்ல தேடாது, காஷ்மீரை சுத்தி பார்க்கும் ஜி.
ம். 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 ஏண்டி, நீ காஷ்மீர் சுத்தி பார்க்க நான் டெரரிஸ்ட் கிட்ட மாட்டணுமா?
மாட்டுக்கூடல ஜி. அப்ப நம்மள காஷ்மீர் கூட்டிட்டு போ, இல்ல அந்த டெரரிஸ்ட் நிம்ல சுட்டுடும்.
ம், ம். அ. என்ன எதுக்குடி டெரரிஸ்ட் சொல்றான்?
ஆ, நம்ம தான் அந்த டெரரிஸ்ட்க்கு பைசா கொடுக்காதுல, அப்ப நிம்ல தானே சுடும்.
ம். அடி கொலகார பாவி. இங்க பாருடி, காஷ்மீர்லாம் போவேணா, எங்க ஊர்லயே ஊட்டி, கொடைக்கானல், வால்பாறைன்னு சூப்பர் சூப்பர் பிளேஸ்லாம் இருக்கு.
ம் ம்
அதுவும் இல்லாம காலங்காலமாவே தமிழ்நாட்டுல கல்யாணம் ஆனா ஹனிமூன்னு சொல்லிட்டு ஊட்டி கொடைக்கானல்ல பொண்டாட்டி ஏமாத்தி கூட்டு போறானுங்க. நம்மளும் அங்கேயே போலாமா?
அப்ப நிம்ம நம்மள ஏமாத்த போகுதுவாடா?
ம். ஏய், உண்மையை சொல்லி தாண்டி கூட்டு போறேன்.
அச்சா ஜி, ஏதோ அப்ப நம்மள இப்பவே கூட்டிட்டு போ.
ஆ, ஏய், மொத போய் மேனேஜர் விஜய்ட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வரேன்.
அரே யாருடா அந்த மேனேஜர்? நம்ம கொனி முனுக்கு அவர்கிட்ட ஏன்டா பெர்மிஷன் கேட்கணும்?
ம். ஏய், நம்ம ஹனிமூனுக்கு அவர்ட்ட பர்மிஷன் கேட்கலடி, நம்ம ஹனிமூன் போறதுக்கு லீவ் வேணும்ல, அதுக்கு அவர்ட்ட பர்மிஷன் கேட்கணும்.
ம் ம் ஐசா கியா ஜி? அச்சா ஜி.
ம்.
ம்
சாப்.
ம்.
ஆ இரு ஜி, நம்மள என்னன்னு பாத்துருது.
என்னடி கூர்க்கா கூப்பிடுறான்? ஆ?
ம் குச்சா
ம். நமஸ்தே சாப்.
ம். என்னடா காலங்காத்தாலே வந்திருக்க?
என்ன சாப் தெரியாத மாதிரி கேக்குது?
டேய், அக்குள் சொல்றதை விட்டு ஆன்சர் பண்றா.
ம் சாப், காலங்காத்தால குர்கா வீட்டு வாசலுக்கு வந்தா என்ன அர்த்தம் தெரியாதா சாப்?
தெரியாது.
ஜி, காலையிலே குர்கா வாசல்ல வந்தா அதுக்கு பைசா வேணும், இல்லனா காணா வேணும்னு அர்த்தம் ஜி.
ம். ஏண்டி, அவன் என்ன பிச்சைக்காரனா அவனுக்கு சோறு போடுறதுக்கு?
ம் ம் சாப், அது ஒன்றும் பிக்சர் சாப். நைட்டு ஃபுல்லாக நீ வீட்டை நிம்மதியாக தான் சார் தூங்குது. நான் தான் சார் வெளில இருந்தும் ஃபேமிலியை பார்த்ததோ, அதுக்கு நம்ம கொடுக்குற சன்மானம் சாப் அது.
ம்
டேய், கஷ்டப்பட்டு வேலை பார்த்து நான் தான்டா என் ஃபேமிலியை பாதுகாப்பா பார்த்துட்டு இருக்கேன். நீ நல்லா வெளியே உட்காந்துக்கிட்டு ஹிந்தி பாட்டு கேட்டுக்கிட்டு அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லா சுத்திக்கிட்டு எதிர் வீட்டாண்டி சைடு அடிக்க எனக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா?
ஜி, எப்ப பார்த்தாலும் குர்கா கூட ஏன் நிம்பல் சண்டை போட்டே இருக்குது? குர்கா நிம்பல் இரு, நம்ம நிம்பளுக்கு சூடா இட்லி கொண்டு வருது.
ம். ம்.
ஓகே சோட்டி.
ஏய், அவனுக்கு எதுக்கு சூடா இட்லி?
ம்
வீட்டுல கஞ்சி இருக்குல்ல, அதை கொண்டு வந்து கூட சாப்பிடுவான்.
கியா ஜி?
ஜி, நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க ஜி, கடுப்பேத்தாதீங்க ஜி.
அச்சடா டவுசரே.
ம். என் பொண்டாட்டி கஞ்சி கொண்டு வருவா, வாங்கி நல்லா சாப்பிடு. டேய், அப்புறம் அடிக்கடி வீட்டு பக்கம் வராதடா, மூஞ்ச பார்க்கவே பிடிக்கல. வந்துடுறான் காலையிலேயே.
அரே சாலா, சோட்டியை நம்ம மனசு மாத்தி ராஜஸ்தானுக்கு கூட்டிட்டு போக வந்தா நிம்பல் நம்மளை கஞ்சி சாப்பிட சொல்லுது. ஜெயிலே களி சாப்பிட்டவன்டா அந்த ஷாருக் கான். நம்ம பியாருக்காக கஞ்சி சாப்பிடாது சாப்பிடும்.
அரே ஷாருக் கான், நிம்மல் ராஜஸ்தான்ல எவ்வளோ பெரிய கௌரவமான குடும்பம், இங்க வந்து பியாருக்காக இப்படி கஞ்சி குடிக்குதேடா.
நம்ம ஒன்றும் பியாருக்காக கஞ்சி குடிக்கல ராகுல். சோட்டி இட்லி தரேன்னு சொன்னப்போ நிம்பல் மச்சான் தான் நம்மளுக்கு கஞ்சி கொடுக்க சொல்லிட்டான்.
ஓ ஐசக்கியா? அரே ஷாருக் கான், நிம்மல் யார பியார் பண்ணுது?
ம்.
அந்த லடுக்கி எங்க இருக்கா சொல்லு, சீக்கிரமா தூக்கிட்டு ஊர பக்கம் போயிடலாம்.
அரே பந்தர், நம்ம லடுக்கியை தூக்கிட்டு ராஜஸ்தானுக்கு போகணும். இங்க இருக்கிற ஊரை பக்கத்துக்கு ஏன் போக சொல்லுது ராகுல்?
அரே பாப்ரே, நம்மள் ஊர பக்கம் போலான்னு சொன்னதே ராஜஸ்தான் போலாங்கிறத தான் தமிழ்ல சொல்லுச்சு. அத உடு, அந்த லடுக்கி யாரு?
நிம்பல் உண்மையாவே நம்ம பியாருக்கு ஹெல்ப் பண்ண கேக்குதுவா ராகுல்?
உண்மையான பியார்னா சொல்லு, உயிரை கூட கொடுக்கும். ம். ம். சோட்டியோட பாப்பாஜி போன் பண்ணுது. போலோ பாப்பாஜி.
ராகுல், நம்ம முக்கியமான விஷயம் ஒண்ணு நிம்மல் கிட்ட சொல்ல போகுது.
ஆ.
யார்கிட்டயாவது இருந்தா நீ கொஞ்சம் தூரம் வா.
ஆ. சோட்டியோட பாப்பா ஏதோ முக்கியமான விஷயமா தனியா வா சொல்லுது.
ஆ, நிம்பல் ஸ்பீக்கர்ல போடு, நம்மளும் கேட்குறான்.
ஆ, பேசாதே.
ம். ஆ அச்சா.
ம். போலோ பாப்பாஜி, நம்மள் தனியா வந்துருச்சு.
ராகுல், நிம்மல் மாமா பையன், நம்மள் தங்கச்சி பையன், நிம்பிள் மோரா பையன்.
ம். ம், ம். ஆ. பாப்பாஜி, நிம்மல் போன பையன் பின்ன என்ன பாப்பாஜி, மேட்ருக்கு வா.
ம்? கியூ ராகுல்? அச்சா கேள், ஷாருக் கான் ஜெயில இருந்து தப்பிச்சுட்டான்.
ம். ம். ஆ.
அது மட்டும் இல்ல, ஷாருக் கான் நம்ம சோட்டியை மദ്രാஸ்ல கடத்திட்டு போய் சாதி பண்ண வந்திருக்கான்.
ம். ம்.
நிம்மல் எப்படியாச்சும் நம்ம சோட்டிக்கிட்டையும் நம்ம மெட்ராசி பத்துக்கிட்டையும் சொல்லி உஷார்படுத்தும்.
ம்.
நம்ம உஷாராயிடுச்சு, இப்போ போனா வைக்குது.
ம். ம். சாரு, பாப்பாஜி போய் தானே சொல்லுச்சு.
நை ராகுல், உண்மையை தான் சொல்லுது. இப்போ சொல்லு, உண்மையான பியாருக்கு நிம்பல் உயிரை கொடுக்குமா?
ம் அத்தஜி, நிம்பள் ஊர்ல எல்லாரும் போத் பிரில்லியண்டா இருக்குது.
ஆ ஏ வடக்கி, என்னடி உளறிட்டு இருக்க?
இல்ல அத்தஜி, சம்மர்ல வெயில் ஜாஸ்தியா இருக்குதுன்னு கீழ கேஸ் மிச்சம் பண்ண மேல வந்து சன்லைட்ல மினி ஊத்தாப்பம் போடுதே, அப்ப நிம்பள் பிரில்லியன்ட் தானே?
அடச்சி மக்கு மக்கு, இது மினி ஊத்தாப்பம் கிடையாது, வடகம்.
ம் ஆ ஆ கியா வடக்கு மத்தஜி, நம்மள் வடக்குல இப்படி கேள்விப்பட்டது இல்லையே.
ஐயோ, இவளுக்கு அர்த்தம் சொல்லி எனக்கு வயசாயிடும் போல இருக்கே. அடியே, மீந்த சோத்துல வத்தல போட்டு ஆட்டி வடகம் ஊத்தி சுடு எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்து சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிட்டா அடாடாடாடாடாடா.
ம் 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 அரே பாப்ரே அத்தஜி, இப்படி வேஸ்டா வர பொருளை இவ்ளோ டேஸ்டா பண்ணி சாப்பிடுதுவா? சூப்பர் அத்தஜி. ம்
அதுதாண்டி எங்க தமிழ்நாட்டுக்காரங்களோட ஸ்பெஷலு.
ம்
சரி சரி, இந்தா நீயும் ஊத்து, கத்துக்குவ.
அச்சா அத்தஜி. ம்
ஊத்து ஊத்து.
என்ன அவ அம்மா கூட இருக்கா?
ஆ ஏ சின்ன சின்ன சின்னதா ஊத்து.
ஆ ஊத்துஜி அத்தஜி. அத்தஜி ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீங்களே சொல்லி கொடுங்க.
ஆ சரி.
ஆ
அடியே வடக்கி, ரொம்ப நேரமா உன் புருஷன் உன்னை விசில் அடிச்சு கூப்பிடுறான், போய் என்னன்னு கேளு.
ஆ அத்தஜி. ம் ஆ ருக்கோ ஆத்தி.
ஏய் இங்க வாடி.
அத்தஜி, நம்ம பத்தி கூப்பிடுறது நம்மளுக்கே தெரியல, நிம்மள் எப்படி கரெக்டா சொல்லுச்சு?
ஆ ஹ, உன் மாமா அடிக்காத விசிலாக்கும்.
கியா
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப நேரமா உன் புருஷன் கூப்பிடுறான், போய் என்னன்னு கேட்டு வா.
அத்தஜி, நம்மள் போயிட்டு அப்புறம் வடக்கு எப்படி நிம்பள் பண்ணும்?
ம். இவ ஒருத்தி.
அடியே, நீ எப்ப இங்கிருந்து போவேன்னு அங்க ஒரு அண்டங்காக்கா காத்துக்கிட்டு இருக்கு பாருங்க.
ம் ஆ
அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி இங்க தானே இருந்தது.
அத்தஜி, மாமாஜி தான் அண்டங்க அக்காவா?
ஆமாண்டி, பட்ட பகல்ல பங்குனி வெயில்ல இல்லாத நட்சத்திரத்தை எண்ணிட்டு இருக்க மாதிரி நிக்குது பாரு, பகல் பைத்தியம்.
ம் ம்
அதுதான், நீ போ, அவன் ரொம்ப நேரமா காத்து கிடக்குறான்.
ஆ ஓகே அத்தஜி. மாமாஜி. ம்
ம்.
ஜி, ஆபீஸ் டைம்ல இங்க என்ன பண்ணுது?
ம். சொல்றேன்டி கூட வா.
மீனாட்சி, நம்ம மருமக எங்க போறா அவசரமா?
ஏய்யா உனக்கு தெரியாதா? அவளே அவ புருஷன் கூப்பிட்டு இருக்கான் ரகசியமா ஏதோ சொல்லணும்னு, அதுக்கு தான் போயிருக்கா.
பாத்தியா மீனாட்சி, நமக்கு கல்யாணம் ஆன புதுசுல நீ எங்க அம்மா வந்து மாடியில இதே மாதிரி வடகம் ஊத்துவீங்க. அந்த நேரத்துல நானு உன்னை பார்த்து அப்படின்னு உன்னை கூப்பிடுவேனே, ஞாபகம் இருக்க?
அடச்சி வாய முடியா, நானே வெயில்ல மண்டை காஞ்சி போய் வடகம் ஊத்திக்கிட்டு இருக்கேன். மரியாதையா நீயும் வடகம் ஊத்து, இல்லைன்னா படுக்கப்பட்டு உன் முதுகுல ஊத்திடுவேன்.
ஊத்துற மீனாட்சி, இவளை சுத்த வந்தா என்ன சுத்த விட்டாள?
இந்தா ஊத்து, நான் ஊத்திருக்கேன் பாரு, அதே மாதிரியே ஊத்து.
ஐயோ.
ம். ஜி சீக்கிரம் சொல்லு ஜி, வடக காய போடணும்.
ம்.
இல்லனா அத்தை ஜி நம்மளே எல்லா வேலையும் செய்து அவ எந்த வேலையும் செய்ய மாட்டா, நிம்பல் சித்திக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணும்.
ம். ஏய், உங்க மாமியார் மருமக பிரச்சனை என்ட்ட கொண்டு வராதீங்க. நான் வந்த விஷயமே வேற.
அப்ப என்னன்னு சொல்லுடா டவுசரே.
ம். ஏய், நீ ரொம்ப பண்றடி.
ஆ?
நான் ஆபீஸே கிளம்புறேன்.
ஏய் சரி சரி சொல்லு ஜி என்னன்னு.
ம். சரி சொல்றேன்.
ம் ம்.
ஊட்டி, கொடைக்கானல், அ மூணார், வால்பாறை, கூர்க் இதுல எங்க போணும்னு முடிவு பண்ணி வையி.
ஆ? ம்.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஹனிமூன் போலாம்.
ஆ, ஜி நிம்பல் மேனேஜர் பெர்மிஷன் கொடுத்துருச்சா?
ஆ. குடுக்கலனாலும் போலாம்டி. என் பொண்டாட்டி ஆசைப்பட்டு போகாம இருக்க முடியுமா?
ஆ, அப்படியா ஜி? அப்ப நம்மள என்ன ஆசைப்பட்டு கேட்டாலும் நிம்பல் அதை பண்ணுமா?
ஆ. ஏய், நீ ஆசைப்பட்டா ஹனிமூன் என்னடி? அ ஆ ராத்திரி ஆனா அங்க மூணு வரும் பாத்தியா?
ஆ. ம்.
அந்த மூணுக்கே கூட்டு போவேன்.
அப்படியா ஜி? அந்த மூணுக்கு போகணும்னா ராக்கெட் வேணுமே.
ஆ. ஆ. ம்.
ம்.
நான் ஸ்கூல், காலேஜ் எல்லாம் நெறைய பேப்பர் ராக்கெட் செஞ்சு விட்டுருக்கேன்.
ஆ.
என் பொண்டாட்டிக்காக ஒரு பேப்பர் ராக்கெட் செஞ்சு அங்க கூட்டு போமாட்டேனா?
ஆ. ம். ஆனா ஜி நிம்பளுக்கு ஓவர் கான்ஃபிடென்ட்ரா.
ஆ. ஆ.
பேப்பர் ராக்கெட் வச்சு மூணு கூட்டு போவியா?
<laughs> ம்.
ம்.
<laughs>
ம்.
ம் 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 ம். அரே பாகல், கட்டுறதுக்கு கவுரு இல்லாம இப்படி ஸ்கிப்பிங்ல கட்டி இருக்குது.
ம். ம்.
நை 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 நை, நம்ம கலாய்க்கிலே அதை மட்டும் வாயில வைக்காதே.
ம்.
நிம்மல் பண்றது தப்புடா. சோட்டிக்கு சாதி ஆயிருச்சு. பாக்கீரா சாப் சொல்லியிருக்குது, நிம்மல் லவ்வர் இன்னொருத்தருக்கு பீவி ஆகலாம், ஆனால் இன்னொருத்தர் பீவி நம்மளுக்கு லவ்வர் ஆவாது அப்படின்னு.
ராகுல்,
கியா
அது மேரா சோட்டி.
தப்பு பண்ணாதே ஷாருக் கான்.
ம். நம்ம பேர் தான் ராகுல் ஹீரோ பேரு. ஆனா நம்ம ஹீரோ இல்ல, வில்லன்.
நிம்மல் பாடாவில்லனா கூட இரு, ஆனால் மச்சாஞ்சி கிட்ட இருந்து சோட்டியை பிரிக்க முடியாது.
நம்மள் பிரிக்கும், இந்த ஷாருக் கான் பிரிக்கும்.
முதல்ல இந்த கட்டை பிரி.
மேரா தோஸ்த், अपना टाइम आएगा.